ஒண்ணு காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. ஸ்ரீராமனோட பூமால போட வைதேகி உள்ளோ வாடுது. ராசாவே ஒண்ணு காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. கண்ணுக்கொரு வண்ண கிளி, காதுக்கொரு காணக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நான் தானையா. கண்ணுக்கொரு வண்ண குயில், காதுக்கொரு காணக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நான் தானையா. தத்தி தவழும் தங்கச்சிமிழான், பொங்கி பருகும் சங்கத்தமிழான், சந்தித்ததும் சிந்தித்ததும் தித்தித்திர யாரோ இங்கே எனக்கென்ன பேச்சு, நீதானே கண்ணா நான் வாங்கும் மூச்சு, வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணா, ராசாவே ஒண்ணு காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. மங்கை ஒரு கங்கை என மன்னன் ஒரு கண்ணன் என காதில் ஒரு காதல் கதை சொன்னால் என்ன? மங்கை ஒரு கங்கை என மன்னன் ஒரு கண்ணன் என காதில் ஒரு காதல் கதை சொன்னால் என்ன? அத்தை மகளோ மாமன் மகளோ சொந்தம் எதுவோ பந்தம் இதுவோ, சந்தித்ததும் சிந்தித்ததும் தித்தித்திர யாரோடு இங்கே எனக்கென்ன பேச்சு, நீதானே கண்ணா நான் வாங்கும் மூச்சு, தாங்காத ஏக்கம் போதும் போதும் ராசாவே ஒண்ணு காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. ஸ்ரீராமனோட பூமால போட ராசாத்தி உள்ளோ பாடுது. ராசாவே ஒண்ணு காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. காத்தாடி போலாடுது. காத்தாடி போலாடுது.
ஏ மூதேவி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
தோழி ராய்.
உங்கையா எங்கையா சொல்ல
அண்ணன் பிள்ளைக்கு எனக்கு வித்தியாசம் இல்லையா உனக்கு?
இல்லம்மா, இங்கதான் கொட்டிக்கிட்டு இருந்தேன்.
அங்க போய் இங்க எப்படி கை தள்ளி?
கையை மட்டும் இந்த கிளாஸ்ல போயிருக்கு.
ஏப்பா இதுக்குத்தான் உன்னை நம்பாதடி.
கையும் கிளாஸ்ல போகுமோ?
ஓடி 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 ஒடிச்சிரு ஒடிச்சிரு ஒடிச்சிரு.
கிளாஸ்ல ஆம்பளை கையும் பொம்பளை கையும் வித்தியாசம் தெரியும்.
ஏ ஆம்பளை கை பொம்பளை கை.
இல்லம்மா, இவர் கை ஆம்பளை கை, இவர் கை ஆம்பளை கை.
ஆம்பளை கை. ஏய், தள்ளுடி, நீ தள்ளுட்டே, நீ வாட்டே.
அத்தை மகளோ மாமன்.
அதப்ப கேட்டது சேர்த்த.
ஏ கரண்ட் கத்திரிக்கா, நீ கத்திரிக்காய் மாதிரி இருந்து காலு கை முளைச்சிட்டு இந்த பாடுபடுத்துறா நீ எல்லாம் இன்னமும் வாய மூடு.
சரி சரி, ஆள் ஆளுக்கு என் கம்பு எடுத்துட்டு விளையாடு.
பெரிய இந்த கம்பு போய் அசிங்கமா கிடக்குது கம்பு.
ஏன் வீரன் என்றால் கையில் பிடி வேண்டும், அதற்காக தான் வைத்திருக்கிறார் அண்ணா.
யாரு வீரன்?
எங்க அண்ணன் வீரத்தேவன்.
இதுவா? இது சும்மா.
இதுவான்னு சொல்லாத, இது என்ன ஆடா மாடா மனுஷனா மாதிரி ஆறு அறிவுடி.
ஆ.
என்னமோ அஞ்சரை வச்சு மாதிரி பேசுற, என்னமோ நீ வளர்க்குற நாய்க்குட்டியை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற, இது அதுன்ற.
வீரத்தேவை மோகர அது நாய் மாதிரி,
மருமை
எங்க அண்ணன் என்ன குலைச்சிட்டா தெரியுது?
நாய் மாதிரி மருமைய முகர.
தெருநாய் நினைச்சு தெரியுறியா?
தங்கச்சி இருடா, உங்க சண்டை சண்டை விடாதீங்க.
ஆ கறிக்கடை சிங்கம். ஆ சொல்லுங்க.
நாயின்னு கூட தைரியமா சொல்ல வேண்டியதானே. அம்மா, நம்ம இடத்துக்கு மினி மினி வந்திருக்காரு.
வெளிப்படையா சொல்லக்கூடாது. நீ நீங்க தானே சொல்லுவீங்க, இலை மறைவு காய் மறைவை பேசி பழகணும் பொம்பளை பிள்ளைங்க, அதுவும் அசிங்கமான வார்த்தை பேசக்கூடாதுன்னு விடாதா?
இலையும் காயும் படாது
அதுக்கு தான் சொல்றேன்.
சாமி.
முனி ஓட்டம் எங்க இருக்கு?
முனிவர்ரா, முனி இல்ல, தேவலோக ரிஷி நாரத பிரம்மம்.
முனிவர் என்றால் தேவலோகம். என்ன நாரத மகாமுனிவர் நம்மை தேடி நம்மிடத்துக்கு வந்திருக்க. என்ன விட
சாமி வேணாம், பூமிக்குள்ள பதிஞ்சிருக்காரு.
முகரைய பாரு, தேடுற முகரைய. ஏய் வாடிங்க. கலைவாணி மைந்தன், பிரம்மாவின் புத்திரன், வீராகர பிரியர், ஈரேழு பதினாலு லோகம் செல்ல.
அப்பா அவரேதான்.
ஏன் இந்த பிள்ளை ஒரு அவ்வளவு ஆர்வமா தேடுது?
அவரை கூட்டிட்டு வரலாமா?
இல்ல இல்ல, அப்ப
அவரை எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காரு.
ஆயிரம் தான் இருந்தாலும் நீ எங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க போற பிள்ளை, முனிவரா இருந்தாலும் சாமியாரா இருந்தாலும் நீ அப்படி தேடி போக கூடாது.
அவர் எனக்கு
நான் தேடி போகலாம். ஏன்னா எனக்கு ஒரு வரன் வேணுங்கிறதுக்காக நான் சாமி கிட்ட கேட்கலாம், சுவாமி எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்.
எனக்கு
உனக்கு தான் அமைஞ்சிருச்சுல, பேசாம இரு.
அம்மா எனக்கு வரம் தரேன்னு சொல்லியிருக்காரு. சிறுசை பெருசாக்குவேன், பெருசை சிறுசாக்குவேன்.
இங்க வா. இந்த ஜென்மத்துல இல்ல, ஏழு ஜென்மம் எடுத்தாலும்
கிடையாது. எல்லாம் உங்க கையில தான் இருக்கு. நம்ம
வருகின்றேன் சுவாமி. எல்லாம் உன் கையில இருக்குன்னு அங்கே சொல்லு. உங்க கையில சேர்க்கல.
நீதான் வருத்தப்படு,
கடவுளே தடம் தெரியாம யாரு வழி மாறி போயிடாம இருக்கணும்னு சொல்ல வர்றேன். சாமியை சுத்துற வரைக்கும் வந்தாரை பாமாலை பாடி வரவேற்பது எங்களது பாரம்பரியமே.
கவனமா.
ஆகையினால்
அம்மா இது சும்மா தான் கிடக்கு, எங்கிட்டு போடா?
தூக்கி குப்பையில ஓடு.
Good bye.
உம் ராகவனே
வந்தவர் மரியாதை இல்லாமல் வெண்ணெய் என்ன மாமுனிவர் போய் ராக வெண்ணெய் போங்க வெண்ணெய்ங்கிற
சொல்லலாமே, சொல்லலாம். சுவாமி வாருங்கள் வெண்ணெய் என்று கூட கூறலாம். அது என்ன தவறு? வெண்ணெய் என்றால் பொருள் என்ன? வெண்ணெய் என்றால் பொருள் என்ன?
என்ன பதம் நவநீதம்
அண்ணே பதம்னு பொருள் இருக்குல்ல? ஆ அப்புறம் என்ன தவறான வார்த்தை சொல்றீங்க? நான் சொல்லலாம்ல, சொல்லலாமா சொல்லக்கூடாதா?
சொல்லலாம் சொல்லலாம்.
வெண்ணெய் என்றால் பதம் என்று பொருள். பதமோடு அழைக்கிறேன். ராகவனே ரமணா ரகுநாதா பாற்கடல் வாசா ஜானகி நேசா, பாற்கடல் வாசா ஜானகி பாடுகின்றேன் வரம் தா ராகவனே ரமணா ரகுநாத. நூத்தி எட்டு சுத்து. கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே. கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே. ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா ஆனந்தா அன்பைத்தா.
ராகவனே ரமணா
ஆ யாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. யாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. வைதேகிநாதா வடமலை ராஜா ஆனந்தா அன்பைத்தா. வணங்குகின்றேன் சுவாமி. எனக்கு முன்பதாக அண்ணனும் தோழியும் தங்களை சந்தித்து ஆசைகள் பெற்றது எண்ணி மிகவும் பெருமைப்படுகின்றேன். தாங்களை என் இருப்பிடம் தேடி வந்ததுடன் அளவு கடந்த மகிழ்ச்சியும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது. தமிழ் பெரிய தாமரை ஒழுகுதல் பன்மொழி எல்லாம் தலை என்ற பொன்மொழியின்படி தமிழ் பெரியாரின் நட்பும் தொடர்பும் ஆசீர்வாதமும் மிக சிறந்த செயலாகும் என்பார்கள். ஆகையினால் நாட்டு மக்கள் அண்ணன் தோழியர் இச்சிறியவர்களுக்கு நல்லாசி கூறுங்கள் சுவாமி.
வாழ்க பெண்மகளே, வாழ்க வளர்க பல்லாண்டு பல்லாயிரம் தாண்டி பல கோடி நூறாண்டு வாழ்க. என் சிந்தை குளர வைத்த செழுந்தமிழ் செல்வியே, வந்தார வாழ வைக்க வந்தமிழ் நாட்டுகளை வங்கம் குறையாமல் வணக்கம் செய்த மாபெரும் தமிழ் செல்வியே, வாழ்க வளர்க. வையகமெல்லாம் உன்னை வாழ்த்த வேண்டும் அம்மா. அற்புதமான வரவேற்பை கொடுத்தாய். ராகவனே ரமணா ரகுநாதா என்ற பாடலை நாரத மகரிஷி எனக்காக கொடுத்தாயே, மற்றற்ற மகிழ்வானே. ஆனால் இப்பாடல் எனக்கு பாடக்கூடிய பாடலா?
இல்லை சுவாமி.
இப்ப நீங்க யாருடைய பக்தை?
முருக பக்தை
நெற்றியில போட்டிருப்பது என்னமா?
பசுபதி பாசம்ங்கிறப்பட்ட
வந்தோடனே கேள்வி கேட்கிறேன்னு தவறா நினைக்க கூடாது.
கேள்விகள் கேட்பதெல்லாம் பகுத்தறிவு வளர்வதற்கு.
அருளறிவு, மருளறிவு, பொருளறிவு, நுண்ணறிவு, பகுத்தறிவு, சிற்றறிவு, ஆறு அறிவை இறைவன் மனிதனுக்கு கொடுத்தான்.
ஆமா இருக்கு.
ஆக தாவரத்திற்கு எத்தனை அறிவு?
அது ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு, ஏழறிவு, எட்டாம் அறிவு.
ஓரறிவு. புழு பூச்சிகளுக்கு, நீரில் வாழக்கூடிய மீன்களுக்கு, பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு, மனிதர்களுக்கு, முனிவர்களுக்கு, தெய்வத்துக்கு, இந்த எட்டு அறிவுக்கு மேல இந்த உலகத்துல அறிவு உண்டா?
இல்ல இல்ல.
இல்ல இல்ல. உங்களுக்கு எத்தனை அறிவு?
ஆறறிவு, ஏழறிவு.
எனக்கு எத்தனை அறிவு? உன்னோட ஒண்ணு கூட. அப்ப என்னை அதாவது உங்களை நான் சந்திக்க வந்திருக்கேன்.
ஆ சரி.
மற்றற்ற மகிழ்வு. உலகக்கடவுள் யாரு?
முருகன்.
முருகப்பெருமான் தானே.
ஆமா சுவாமி.
நெற்றியிலே போட்டிருக்கக்கூடிய சின்னத்துக்கு பேர் என்ன?
அதான் பசுபதி பாசம்ங்கிறது
இந்த பசுபதி பாசம் என்று சொல்லக்கூடிய சின்னம் யாருக்கு உகந்தது?
சிவபெருமானுக்குரியது.
சிவபெருமானுக்கு தானே உரியது.
ஆமா சுவாமி.
நீங்க சிவனுடைய பக்தையா இல்ல முருகனுடைய பக்தையா?
ம் முருகனுடைய பக்தை தான்.
அப்ப எப்படி நீங்க சிவனுடைய சின்னத்தை முருகன் பேர்ல போட்டுக்கிட்டு நிக்கிறீங்களே, இது எந்த வகையில் நியாயம்?
நீங்க கேட்டது நியாயம். நான் ஒண்ணு கேட்கலாமா?
ஆ, அண்ணா கொஞ்சம் வால்யூம் வைங்கண்ணே.
கே நீங்க கேட்கறது நியாயம். இன்னொரு மட்டும் கொஞ்சம் கேட்டுக்கிறேன்.
என்ன வைங்கண்ணே.
உங்க உங்களுக்கு இது சந்தேகமா இல்லை நான் பாடினது தவறுன்னு நினைச்சு கேட்கிறீங்களா?
அம்மா, பாடல்களை பற்றி நான் வரவே இல்லைன்னா நான் உங்களுடைய நீங்க நெற்றியில போட்டிருக்கக்கூடிய பசுபதி பாசம் என்று சொல்லக்கூடிய சின்னத்தை போட்டிருக்கீங்க
சரி, விளக்கம் தெரிஞ்சு நெத்தியில பட்டம் போட்டிருக்கியா, விளக்கம் தெரியாம பட்டம் போட்டிருக்கியா?
எதற்காக?
சிவபெருமானுக்கு சொந்தமாக கூடியத முருகப்பெருமான பக்தை நீ எப்படிமா பட்டம் போட்டிருக்கலாம் அப்படி கேக்குறீங்க.
ஆமா, ஒரு சின்ன ஒரு சின்ன உதாரணம் கொடுக்கலாமா?
நீங்க உதாரணம் கொடுக்குற. சரி சரி.
சிவன் கோவிலுக்கு போறோம்லமா, சிவன் கோவிலுக்கு போய் அரோகரா, அதாவது சிவன் கோவில போய் ஓம் நமோ நாராயண என்ற மந்திரத்தை சொல்ல முடியுமா?
ஆ இது தவறு இல்லையா சுவாமி?
தவறா போயிருமா இல்லையா?
சிவ சிவான்னு சொல்லலாம், இல்ல ஓம் நமச்சிவாயன்னு சொல்லலாம்.
பாருங்க, அப்ப நமச்சிவாய நமகன் தான் சொல்லணும்.
ஆ ம் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு மந்திரம் உண்டு.
ஓம் நமோ நாராயணன்னு சொன்னோம்னா அதை அவர் ஏத்துக்க மாட்டாரு. அப்ப அந்த மந்திரத்தை மாத்தி மாத்தி சொல்றது மாதிரி சிவனுடைய சின்னத்தை நீங்க நெற்றியில போட்டுக்கிட்டு நான் முருகனுடைய பக்தி அப்படின்னு காவலுக்கு வந்திருக்கிறேன்.
ம்
அப்ப இது பிராடா பித்தலாட்டமா?
இதுல உண்மை இருக்கு, நியாயம் இருக்கு, பொய் பேசுறதுங்கிற அவசியம் இல்லை சுவாமி.
இதுல என்ன உண்மை, என்ன நியாயம்?
முருகப்பெருமானுக்கு சிவபெருமானுக்கு எத்தனை பிள்ளைங்க?
ரெண்டு மூன்று இருக்கு, இருந்தாலும் இரண்டு. ஒன்று முருகப்பெருமான், ஒன்று விநாயக பெருமான், இன்னொன்று ஐயப்பன் இருக்கின்றார்.
இன்னொன்னு சிவபெருமானுக்கு முருகப்பெருமான், விநாயக பெருமான் ரெண்டு பேரும் சிவனுடைய பிள்ளைங்க.
ஆமா, கண்டிப்பா அவருடைய வீரியத்துக்கு உருவானது.
ஐயப்பனும் சிவனுடைய பிள்ளை. மூணு பேருக்குமே சிவன் தான் அப்பா. முருகப்பெருமான் நெத்தியில் என்ன போட்டிருக்காரு?
பட்ட
விநாயக பெருமான் என்ன போட்டிருக்காரு?
பட்ட ராமம்.
ஐயப்பன் என்ன போட்டிருக்காரு? அப்பன் சிவன் தானே.
ஆமா
விநாயகனும் முருகனும் பட்டம் போடும்போது ஐயப்பனும் பட்டம் தானே போடணும்.
ஆமா,
இவன் மட்டும் எதுக்கு நாம போட்டிருக்க?
அது நீங்க கேட்கறது நியாயம்.
முருகனை கும்பிடுற நீ சிவனுக்கு சொந்தமான பட்டையை போடலாமா நீங்க கேக்குறீங்க.
சரி.
சிவனுக்கு பிறந்த மூணு பிள்ளை இல்லையா, ஒரு பிள்ளை மட்டும் நாம போட்டிருக்கானே, இது நியாயமா?
ஓ, ஆ ஆ சரி.
நீங்க பெருமாளுடைய பக்தன், உங்க அப்பாவோட நாம போட்டிருக்காரு, பெருமாள் நாம போட்டிருக்காரு, நீங்க நாம போட்டிருக்கீங்க, இது நியாயம்.
ஆமா ஆமா. சரி. ஆ,
ஐயப்ப சிவனுக்கு பிறந்துட்டு இவன் நாம போட்டிருக்கானே, அது நியாயமா?
அற்புதமாக சொன்னமா?
இறைவனே இப்படி மாத்தி பட்ட பட்டைக்கு பதிலாக நாம போட்டிருக்கும் பொழுது முருகனை கும்பிடக்கூடியனா சிவபெருமானுக்கு சொந்தமான பட்டையை ஏன் போடக்கூடாது?
சரி. அம்மா இருமா இருமா.
முதல்ல நான் ஏன் நாம போட்டிருக்கேன்னு கேட்டேன்ல, இந்த நாமத்துக்கு முதல் விளக்கத்தை சொல்லுங்க, அதுக்கப்புறம் கேள்விக்கு பதில் வரும்.
சரி, நான் சொல்றேன். இறைவனே பட்டைக்கு பதிலா ராமத்தை போட்டிருக்க, நான் போட்டதுல என்ன தவறுன்னு கேட்கிறீங்கல்ல, இதுக்கு அவர் அவர் போட்டிருக்காருன்னா அதுக்கு ஒரு காரணம் உண்டு.
அதான் கேட்கிறேன்.
என்ன காரணம் தெரியுமா? இப்ப பத்மாசுரன் என்ற ஒரு அசுரன். இந்த அசுரனை அசுரன் என்ன பண்ற, பன்னிரண்டு வருடமாக தவம் இருக்க. யாரை நோக்கி? சிவனை நோக்கி தவம் இருக்க. அப்படி தவம் இருக்கின்ற பொழுது அப்பதான் சிவன் கேட்கிறாரு, பத்மாசுரா பன்னிரண்டு வருடமாக தவம் செய்து கொண்டிருக்கின்றாய், உனக்கு என்னப்பா வர வேணும்னு கேட்கிறாரு. அப்பதான் பத்மாசுரன் கேட்கிறேன், நான் யார் தலையில கை வைக்கிறனோ அவங்க அப்படியே பசுமாயிரணும், சாம்பலாயிரணும், அப்படி ஒரு வரத்தை கொடுங்கள் அப்படின்னு கேட்கிறாரு. கேட்ட உடனே தந்தேன்னு சொல்லிட்டார். யாரு? சிவன். கொடுத்தாச்சு. கொடுத்த மாத்திரத்திலே நீங்க கொடுத்த வாக்கு பலிக்குமா பலிக்காதான்னு தீட்டின மட்டையிலேயே பதம் பார்க்க பார்த்துட்டா பத்மாசுரன். உங்க தலையில கை வச்சு முதல்ல சந்தேகத்தை தீர்த்துக்கிறேன்னு சொல்றேன். ஆக கொடுத்த வரம் உண்மை, இவன் நம்ம தலையில கை வச்சா நம்ம சாம்பலாயிருவோம் அப்படின்னு மச்சின நாராயணனை தேடி நாராயணா காப்பாத்துடான்னு சொல்றான். இங்க இருந்து ஓடிக்கிட்டு இருக்க. அப்பதான் நாராயணன் ஒரு மோகினி அவதாரம் எடுத்து வந்து அப்ப இவனை மதிமயங்க செய்யணும்னு சொல்லி, அப்ப இங்க வா, அப்ப அப்பதான் பாக்குற சிவனை விட்டாச்சு, இந்த மோகினி மேல மோகம் கொள்ற, உன்னை எப்படியாவது அடையணும் நோக்கம் வருது, என்னை அடையணும் அவ்வளவுதானே, நீ வந்த நோக்கத்தை அடைஞ்சுக்க, நான் எப்படியெல்லாம் நடனம் ஆடுகின்றனோ அந்த மாதிரியே நீங்க நடனம் ஆடுனீங்கன்னா உனக்கு நான் கிடைப்பேன், நீ அனுபவிச்சுக்கலாம், தவறு இல்லை. அப்ப ஆக அந்த மோகினி நடனமாடுகின்றது. நடனமாடி மோகினி அது தலையில் கை வைக்க, ஆக அந்த அசுரனும் நடனமாடி இதே போல செய்கையில கை வைக்க, அவனே கை வைத்து அவனே அழிந்து கொண்டான். இப்ப அந்த மோகினியை பார்த்த உடனே சிவனுக்கு ஒரு காம உணர்வு. அப்பதான் பாருங்க, காம வெளியாகின்ற பொழுது அப்ப திந்து வெளியாகின்றது. அதுவே கையில ஏந்துகின்றான். அவனே கையப்பன், அவனே மெய்யப்பன், அவனே ஐயப்பன். அதே காட்டுல கழுத்துல மணியை கட்டிட்டு போட்டுட்டு வந்தா சிவன் ரெண்டு பேரும். யாரு? மோகினி சிவன் வந்துட்டாங்க. அப்ப குழந்தை இல்லாமல் வேட்டையாடி செல்கின்றான். யார் தெரியுமா? ராஜசேகர மன்னன். அப்படி வேட்டையாடி போகின்ற பொழுது மணிச்சத்தம் கேட்குது. அப்பதான் கூர்ந்து பார்க்கிறான், என்னடா காட்டுக்குள்ள ஒரு மணிச்சத்தம் கேட்குது, குழந்தை அரு அழுகுரல் கேட்குது. நேரா போற, குழந்தை எடுத்துட்டு வர்ற, வளர்க்கிற. அவன் சிவனுடைய பிள்ளைதான், பட்டதான் போட்டுக்கணும். ஏன் ஐயப்ப ராம போட்டிருக்காரு அப்படின்னா, அவன் வளர்த்தான் பாத்தீங்களா ராஜசேகர மண்ணே, அவன் பெருமாளை கும்பிடக்கூடியவன், தினந்தோறும் ராமம் போடுறவன். பெற்றால் தான் பிள்ளை இல்ல. ஒரு பிள்ளை எந்த குலத்துல ஒண்ணுல அனாதையா ஒரு பிள்ளை எடுத்துட்டு வரணும், எடுத்துட்டு வந்து பிராமண வீட்டுல வளர்ந்து அந்த பிராமணரே பூணூல் போட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் இந்த பிள்ளை பூணூல் தான் போடும். அப்ப ராஜசேகர மண்ணே ராம போட்டிருக்க, வளர்ப்பு பிள்ளை ஐயப்பே அவனு ராம போட்டேன். அப்ப எப்படியோ அப்படித்தான் பிள்ளையும் வளரும்.
புரியுதா? இப்ப யாரா அவளையே நாட்டு அதான் மகனும்
தந்தை எவ்வளியோ மகன் அவ்வளியே. இப்ப நான் எங்க பிறந்த புள்ள, எங்க வளர்ந்த புள்ள, யார் எடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமில?
அனைத்துமே தெரியும் எனக்கு.
எங்க அப்பா முருகனுக்கு பக்தர், எங்க அப்பா பட்டம் போடுறாரு.
ஓ ஓ
அந்த விதத்துலதான் எங்க அப்பா பட்டம் போட்டாலும் நானும் பட்டம் தான் போடணும்.
அதான் சிவனின்றி முருகன் இல்லை, முருகனின்றி சிவன் இல்லை. சிவன் தான் முருகன், முருகன் தான் சிவன்.
வேகத்துக்கு ஒருத்தன் விவேகத்துக்கு ஒருத்தன் சொன்னீங்களே, விநாயக பெருமாள் தான் அறிவாளி அப்படின்னா விநாயக பெருமாள் பெருமாள் தானே தமிழுக்கே வந்து கடவுளா இருந்துக்கணும்.
ஆமா. ஆ ஆமா,
அப்புறம் ஏன் சுவாமி தமிழ் கடவுள் முருகப்பெருமான் சொல்றோம்?
அற்புதமா சொல்றமா. காரணம் பாருங்க,
இல்ல என்ன நீங்க எங்க அண்ணன் கிட்ட சொல்லும் பொழுது கொஞ்சம் கவனிச்ச வேற ஒண்ணும் கிடையாது.
வேகத்தில் சிறந்தவன் ஒருவன், விவேகத்தில் சிறந்தவன் ஒருவன்.
அப்ப விவேகத்துல சிறந்தவன விநாயகர்னு சொல்றோம்.
ஆமா,
ஆனா தமிழுக்கே கடவுள் முருகனை தான் சொல்றோம்.
இன்னொரு விஷயம் தெரியுமா?
ம்,
அதுல அவை மூதாட்டி அழகா சொல்லியிருக்கா பாருங்க. இப்ப தமிழுக்கு கடவுள் யாரு?
முருகன் தான்
முருகன் தானே. தமிழ் எழுத்துக்களுக்கும் முருகனுக்கு சம்பந்தம் இருக்கா இல்லையா?
சம்பந்தம் இருக்கு.
தமிழ் உயிர் எழுத்து எத்தனை?
பனிரெண்டு பதினெட்டு ஒன்று ம் இருபது
பனிரெண்டு. மெய் எழுத்து எத்தனை? பதினெட்டு. ஆயுத எழுத்து எத்தனை? ஒன்று. உயிர்மை எழுத்து இருநூற்றி பதினாறு. இதுக்கு முருகனுக்கு சம்பந்தம் இருக்கு.
இருக்கு.
முருகனுடைய கரங்கள் எத்தனை?
பனிரெண்டு
பனிரெண்டு. உயிரெழுத்து பனிரெண்டு வந்துருச்சா? அப்ப முருகனுக்கு ஒரு ஒரு முகத்துல மூன்று கண்ணு, வலக்கண், இடக்கண், நெற்றிக்கண். ஆறு மூணு பதினெட்டு.
இருக்கு. இருக்கு.
பதினெட்டு மெய்யெழுத்து சரியா வந்துருச்சா? ஆயுதம்ங்கிற ஒரு வேலாயுதத்தை வச்சிருப்பாரு. ஆயுத எழுத்து வந்துருச்சா இல்லையா?
வந்துருச்சு.
இப்பேற்பட்ட அருமைகளும் பெருமைகளும் நிறைந்த இடம் முருகன் அப்படின்னு இல்லைங்களே.
தமிழுக்கு சிறப்பு கொடுத்ததுனால அவருக்கு சிறப்பு உண்டு.
அப்ப முருகன் தானே விவேகத்துல, அதாவது முருகனுக்கு, அதாவது தமிழ் கடவுள் முருகன் தான், விநாயகன் விநாயகன் தானே தமிழ் கடவுளா இருந்திருக்கணும் அப்படித்தானே கேட்கிறேன்.
ஆ ஆமா, அதுதான்.
அப்ப கேட்கிறா, பாலும் தெளி தேனும் பாகும் பருப்பு நுவை நாளும் கலம் உனக்கு கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியை நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தான்.
ஆஹா,
முருகன் தானே போய் கேட்கணும், தமிழ் கடவுள் முருகன் தானே.
ஆமா.
ஆனா விநாயகன் கேட்டிருக்கா பாருங்க. அப்ப எவ்வளவு பெரிய விவேகத்துல சிறந்தவனா இருந்திருப்பாங்க பாருங்க.
ம் ம் பாத்தீங்களா?
கேட்டாலா இல்லையா?
கேட்டாங்க.
இட்டமுறை எந்த என்ன பண்ண என்று எழுதி விட்ட சிவனும் சத்து விட்டானோ முட்டை முட்டை பஞ்சமே, ஆனாலும் பாரும் அவன் கண்ணுக்காய் அப்படின்னு ஒரு குழந்தை பிறந்த உடனே பேசுமா?
விட பேசாது.
எத்தனை வயதுல பேசும்?
எப்படியும் ஒரு வயசு ஆகணும், அதுக்கப்புறம் தான் தத்தி தத்தி பேசும்,
ஒரு வயது. ஆஹ் பாருங்க, ஒரு வயது ஆனதுக்கு அப்புறம் தான் முதல் அம்மா அப்பான்னு சொல்லும்.
நல்லா பேசும்.
ஆனால் பிறந்த உடனே ஒரு குழந்தை ஆக பேசியது என்றால் அவள் தான் அவ்வை மூதாட்டி. அப்ப பாருங்க, அழுதுகிட்டு இருக்கா. இட்டமுறை எந்தலையில் பொம்பளை பொண்ணு பிறந்துருச்சேன்னு ஏன் கவலைப்படுற? இட்டமுடன் எந்தலையில் இன்னபடி என்றெழுதி விட்ட சிவனும் செத்து விட்டாலும் முட்டை முட்டை பஞ்சமே ஆனாலும் அந்த ஈசன் இருக்கிறான், நீ ஏன் கவலைப்படுற?
ம்
எல்லாருக்கும் பணியில இருக்கிற மாதிரி எனக்கும் பணியில இருந்துருவேன்.
இறைவன் நல்லா பாருங்க சரிதான். இப்ப அப்படியே பாருங்களேன், மகாபாரதத்தை எழுதும் பொழுது தமிழ் கடவுள் முருகனாவே இருந்தாலும் கூட விநாயகர் பெருமான சொல் விநாயகர் பெருமான் எழுதியிருக்காரு இல்லையா?
சரி, ஆமா, வேத வேத வியாசம் சொல்ல எதை கொண்டு எழுதினாரு?
விநாயகர் பெருமான் எழுதினாரு, தந்தத்துல எழுதினாருன்னு கணக்கு.
முதல்ல தந்தத்தில் எழுதினாரா எழுதுகோள் எழுதினாரா?
எழுதுகோள் உடைஞ்சிருச்சு அந்த வேகத்துக்கு. இப்பொழுதுமே வியாசகர் சொல்ல தொடங்கிட்டார்னா அவர் சொல்ற வேகத்துக்கு எழுதுறதுக்கு வேகமுடைய ஆள் இங்க வேணும்.
கண்டிப்பா ஆ
அதனாலதான் அவர் வேகத்துக்கு அதுவும் எப்படி சொல்றாரு, நான் சொல்லும் வார்த்தைகளை பொருள் அறிந்து எழுத வேண்டும்.
ஆ ஆ ஆமா,
நான் சொல்றேன்னு எழுதக்கூடாது, நான் சொல்ற வார்த்தைகளை பொருள் அறிந்து எழுதணும்னு சொன்னாரு.
கண்டிப்பாக.
அதனாலதான் அவரை கூப்பிட்டு எழுத சொன்னாரு.
அப்ப பாருங்க,
அப்படியே பார்த்தாலும் ரெண்டு பேரும் இவரோட பிள்ளைய தான். இவனுக்கு இருக்கிற அறிவு இருக்கும், இவனுக்கு இருக்கிற திறமை அவனுக்கு இருக்கும்.
உண்டு.
ஒரு இடத்துல இந்த பிள்ளைய காட்டணும், ஒரு இடத்துல அந்த பிள்ளைய காட்டணுங்கிறதுக்காக தெய்வங்களே அறியும் சிவனும் ஒண்ணு அறியாதவன் வாயில மண்ணு இருக்கான்.
இந்த இந்த வாசகத்தை
நீங்க இப்ப இதை சொல்லி முடிச்சு சொல்லிக்கிறேன், நீங்களே பேசிட்டு போவாதீங்க. சிவனும் நாராயணனும் இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதாங்கிறதுக்காக ஐயப்பனையை பத்தி எடுத்துட்டு போனாங்க.
ஆமா,
ஆனா இருக்கிற நம்ம, நீங்க என்ன சமயம்,
நான் வைணவ சமயம், நீங்க சைவம்.
நாங்க சைவங்கிறோம். அப்ப அவங்களே ஒண்ணுங்கிறப்ப நம்ம ஏன் பேச்சு கிடக்கிறோங்கிறேன்.
அதாவது சைவம் வேறு வைணவம் வேறு இல்ல, அரியும் சிவனும் ஒண்ணு அறியாத வாயில வந்து எடுத்துரைத்தவன் யாரு தெரியுமா?
ஆ,
அவன் தான் அகத்திய முனிவன் இந்த உலகத்திற்கு.
எல்லாமே ஒண்ணுதான்.
அப்பா நீங்க நாமம் போடுற கூட்டம், நீங்க பட்டம் போடுற கூட்டம், உன் கோயிலுக்கு அவன் வரக்கூடாது, அவன் கோயிலுக்கு நீ வரக்கூடாது. குற்றாலத்துக்கு பாருங்க, யாரை தரிசிக்க போறாரு? அவர் பெருமாளை தரிசிக்க போகின்றார் அகத்தியர். அவர் நெற்றியில பட்டம் போட்டிருக்காரு, ராமம் போட்டிருக்க ராமாச்சாரியர்கள் சொல்றாங்க, ஐயா நீ சைவத்தை சேர்ந்தவன், நாங்கெல்லாம் வைணவ இனத்தை சேர்ந்தவர்கள், எங்க கோவிலுக்கு உனக்கு அனுமதி இல்லைங்கிறாங்க. நேரா போறாரு, ஆற்றிலே குளிக்கிறாரு, பட்டையை அழிக்கிறாரு, ராமத்தை போறாரு.
ஆமா
இப்ப எனக்கு அனுமதி கொடுப்பியான்னு கேட்கிறாரு. அனுமதி தந்தோம்னு சொல்றாங்க. நேரா உள்ள போறாரு. பெருமாள் சயன குளத்துல, சயனம்னா கிடந்த குளத்துல இருக்கிறாரு.
ஆமா.
தலையில போய் குறுக குறுக என்று கொட்டினார். கொட்டிய மாத்திரத்திலே பெருமாளே சிவனாக லிங்க வடிவத்திலே காட்சி கொடுத்தார்.
அப்புறம் என்னமா சொல்றீங்க?
இன்றைக்கு குற்றாலத்திலே குற்றாலநாதனாக காட்சி கொடுப்பதற்கு காரணம் யார் தெரியுமா?
இருக்கிறார்.
அகத்தியர்.
அவர் இங்க பக்தியோட தேடி போனதால இறைவனே மனமிறங்கி வந்திருக்காரு.
பகவான் பெரியவனா பக்தன் பெரியவன்?
பக்தன் பெரியவனா பக்தனுடைய பக்திக்கு இறைவன் எப்பொழுதுமே இறங்கி வருவாரா. அந்த பக்தி சரியாக இருந்தா இறங்கி வருவார்.
எப்படி? ஆ
சரியில்லாத பக்தியா சும்மா பேச்சுக்கு சொல்றதுக்காக இறைவன் இறங்கி வர மாட்டார் எப்போதும்.
இல்லம்மா, அப்பேற்பட்ட சிவனுக்கே வந்து ஆக பன்றி கறியை கொடுத்தானே அவன் யாரு?
ஆ, சின்னப்ப நாயனாரு
ஒரு சிவன் கோவில்ல என்றைக்காவது ஆடு கோழிகள் மாடுகள் வெட்டுது வெட்டினது உண்டா?
இல்ல.
அப்புறம் எப்படி பன்றி கறி அசைவம் தானே, அந்த அசைவத்தை கொடுக்கின்றான்.
ஆமா, அது பக்தி சுவாமி.
பக்திகள்
அவனுக்கு தெரிஞ்ச பக்தி அதுதான். நான் என்ன சாப்பிடணும் அதைத்தான் உனக்கும் கொடுப்பேன்னாரு. அதனாலதான் அதுலயும் சுட்டு ருசி பார்த்து இறைவனுக்கு கொடுத்தாரு. இறைவன் மாட்டேன்னு சொல்லலையே, அவர் அசைவம் சாப்பிடுவாரு சைவம் சாப்பிடுவாரு கேட்கல. ஆனா பக்தன் கொடுக்கும் பொழுது ஏத்துக்கிட்டாரு.
அதனாலதான் பாருங்க, ஒரு பக்தன் உள்ளன்போடு பக்தியை என்னிடத்தில் வெளிக்காட்டினால் உனக்கு நான் காட்சி கொடுப்பேன் என்று எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடியதான் தெய்வம்.
ஏன் சாமி இவ்வளவு? காசியில ஒரு பிச்சைக்காரர் இருக்கார்.
சரி,
அந்த பிச்சைக்காரனுக்கு உடம்பு முழுவதும் புண்ணு.
ஓ
அவரை பார்த்தாலே எல்லாரும் தள்ளி போறாங்க நாலடி.
சரி,
ஏன்னா அந்த அளவுக்கு உடம்புல அவ்வளவு வீச்சம்.
ஆ.
ஆனா இவர் எந்த நேரமும் அங்க காசியில இருக்கிற